Hi everyone. இலங்கையை உலுக்கிய மிகப்பெரிய கோர விபத்து சம்பவம் ஒன்று நேற்று இரவு பதிவாகியுள்ளது. எல்லை பிரதேசத்திலே பஸ் வண்டி ஒன்று 500 அடி பள்ளத்திலே விழுந்ததன் ஊடாக இதுவரைக்கும் 15 பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் மிகப்பெரிய சோகமாக மீட்பு பணியில் ஈடுபட்ட ஒருவரும் உயிரிழந்துள்ளார். இவ்வாறு 16 பேரின் உயிர்களை காவு கொண்ட மிக பெரும் கோர விபத்து சம்பவமாகவே இந்த விபத்து சம்பவம் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் தொடர்ச்சியாக பஸ் விபத்து சம்பவங்கள் பதிவாகி வருகின்றது. அதிலே இலங்கை வரலாற்றையே உலுக்கிய ஒரு மிக பெரும் கோர விபத்து சம்பவமாக பஸ் விபத்து ஒன்று நேற்று இரவு 9 மணி அளவிலே எல்லை பிரதேசத்திலே பதிவாகியிருந்தது. தங்காலையிலிருந்து சுற்றுலா சென்ற குழுவினரை இவ்வாறு விபத்து சம்பவத்திலே சிக்கியிருந்தனர். தங்காலை நகர சபையில் பணியாற்றும் ஊழியர்களும் அவர்களுடைய குடும்பத்தினருமே இவ்வாறு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் ஜீப் வண்டி ஒன்றுடன் மோதிய நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகி இருந்தது. 500 அடி பள்ளத்திலே விழுந்ததன் ஊடாக பஸ் நொறுங்கி இருந்தது. அதன் பின்னர் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் 15 பேர் இதுவரைக்கும் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதில் மிகப்பெரிய சோகமான சம்பவமாக இந்த மீட்பு பணியிலே ஈடுபட்ட நபர் ஒருவரும் உயிரிழந்துள்ளார். 10க்கும் அதிகமானவர்களை காயங்களுடன் மேலே எடுத்து வந்த நபரை இவ்வாறு கயிறு அறுந்த நிலையில் அவரும் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. இலங்கையிலே இவ்வாறான கோர விபத்து சம்பவங்கள் தொடர்ச்சியாக பதிவாகும் நிலையில் சுற்றுலா சென்றவர்கள், மகிழ்ச்சியாக சென்றவர்கள் இறுதியிலே இவ்வாறான கோர விபத்திலே சிக்கி உயிரிழந்த சம்பவமே பதிவாகியுள்ளது. அவர்கள் சுற்றுலா செல்வதற்கு முன்னர் எடுத்த புகைப்படங்களும் சமூக வலைதளத்திலே வைரலாகி வருகின்றது. எனவே இலங்கை உலுக்கிய ஒரு கோர விபத்து சம்பவமாகவே தங்காலையிலிருந்து சென்றவர்கள் எல்லை பிரதேசத்தில் உயிரிழந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.